Hi from KGS TEX Ilampillai. இப்போ நம்ம திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சவுத் காட்டன். சவுத் காட்டன் சேரீஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் வந்துட்டு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டடில் உங்களுக்கு வேறு வேறு டிசைனில் வந்துட்டுருக்கோம். இது ஒரே டிசைனில் இப்போ உங்களுக்கு ஒரு 10 கலர் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நான் இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கீழே நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட மாடல் பிக்சர், ஓப்பன் வீடியோ எல்லாமே வந்துடும். கீழே இருக்கிற நம்ம நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கனாலும் நீங்கள் சிங்கிள் சேரீனாலும் வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சேரீயை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துருங்க. சேரீலேயே ப்ளவுஸ் இருக்குது. சேரீயோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர் 30 பாயிண்ட் வரும். சேரீலையும் ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு தனியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் கொடுத்துருவோம் எக்ஸ்ட்ராவாக, சரிங்களா? சேரீயில் டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்கும். இதில் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கலர்ஸ்க்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கலரும் காட்டுறோம் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய டிசைன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. வீடியோவுக்காக ஒரே டிசைனில் ஒரு 10 கலர் மட்டும் காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக காட்டிகிட்டு இருக்கோம். இது எல்லாமே செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீக்கு ப்ளவுஸு மேட்சாக கொடுக்கறது. இந்த சேரீயோட கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. செப்பரேட்டாக தனியாகவும் உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து சேரீ ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துடும். டசல் ஒர்க் வந்துடும். Okay, thank you.